Hello, praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். சங்கீதம் புஸ்தகம் 23வது சங்கீதம் 1வது வசனம். அன்பு தேவ பிள்ளைகளே, மேய்ப்பன் தன் ஆடுகளுக்கு பாதுகாவலனாக இருப்பான். வேறு எந்த மிருகமும் தன் ஆடுகளை தொடாதபடிக்கு கவனமாக இருப்பான். தன் ஆடுகளை வஞ்சனை இல்லாமல் போஷிப்பான், குறைவு இல்லாமல் கவனமாக நடத்தி செல்லுவான். ஆடுகளும் தன் மேய்ப்பனின் சத்தத்திற்கு கவனமாக இருக்கும். அது ஆடுகளின் அந்த நடை தவறாமல் இருக்கும். மேய்ப்பர் சொன்ன மாதிரியே நேரா போகும். ஹல்லேலூயா. பிள்ளை, ஆண்டவர் உங்கள் மேய்ப்பராக இருக்கும்போது உங்கள் தேவைகளை அவர் சந்திப்பார். குறைவுகள் வராதபடிக்கு உங்கள் காரியத்தில் கவனமாக இருப்பார். உங்களை தெளிவான பாதையில் நடத்துவார். நீங்கள் ஆண்டவரின் சத்தத்தை கேட்டு நடக்கும்போது உங்கள் குரலுக்கு செவி கொடுப்பார். நீங்கள் அவர் குரலுக்கு செவி கொடுக்காமல் போனால் உங்கள் ஜெப சத்தத்தை அவர் கேட்க மாட்டார். தேவப்பிள்ளை, ஆண்டவர் உங்களோடு இருக்கும்போது நீங்க எந்த இடத்திலும் தலை குனிவதே இல்லை, வெட்கப்படுவது இல்லை, குறைவுபடுவது இல்லை. உங்களுக்கு வேண்டியதை சரியான காலத்தில், சரியான நேரத்தில் தந்து உங்களை நடத்துவார். கவலைப்படாதீங்க தேவப்பிள்ளையே. ஆண்டவரின் சத்தத்தை அசட்டை பண்ணாதீங்க, கவனமாய் இருங்க. ஆண்டவரை மட்டும் சார்ந்து பின் செல்லுங்க. ஆண்டவர் பின்னால தேவப்பிள்ளையே, அவர் உங்கள் எல்லா காரியங்களையும் பார்த்து கொள்ளுவார். ஹல்லேலூயா. உலக மனுஷன் பார்த்து கொள்ளுன்னு சொல்லுவாங்க, கைவிட்டுருவாங்க, பார்த்து கொள்ள மாட்டாங்க. 100க்கு 90 பேர், 10 பேர் ஒரு வேளை பார்த்துக்கிட்டா உண்டு. அதனால ஆண்டவர் மட்டும்தான் நம்மளை 100க்கு 100 பார்த்து கொள்ள முடியும். தேவப்பிள்ளையே, உங்கள் வாழ்க்கையில் உள்ள பண நெருக்கடி, வியாதி, பிசாசின் உபத்திரவத்திலிருந்து, கடன் பாரத்திலிருந்து, மன குழப்பத்திலிருந்து, கண்ணீரின் வாழ்க்கையிலிருந்து, மன வேதனையிலிருந்து, இப்படி என்னென்ன காரியங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில் சூழ்ந்திருந்தாலும் அவற்றிலிருந்து விடுதலை கொடுத்து சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு உங்கள் குறைவுகளை எல்லாம் மாற்றி, குற்றங்களை எல்லாம் மன்னித்து, என்ன குற்றம் செய்திருந்தாலும் எல்லாத்தையும் மன்னித்து உங்களை உயர்த்தி ஆசீர்வதித்து உங்கள் சொந்த பந்தங்களுக்கு முன்பாக, உங்களை எதிர்த்து போராடுகிறவர்கள் முன்பாக, உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன், குறைவுள்ளவனாய் நான் இருக்கவே மாட்டேன், வெட்கப்படவே மாட்டேன் என்று நீங்கள் உங்கள் சொந்த வாயினால் சொல்ல சொல்ல ஆசீர்வதித்துக் கொண்டே இருப்பார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இனி நம் குறைவுகளை மாற்றி நம் வெட்கத்தை நீக்கி ஆசீர்வதித்து வழிநடத்தும் மேய்ப்பரிடத்தில், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாகிய மேய்ப்பரிடத்தில் இப்ப ஜெபிக்க போறோம். ஜெபிப்போமா? ஜெபம். எங்கள் குறைவுகளெல்லாம் நீக்கி எங்கள் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கும் அன்பு மேய்ப்பரே இயேசுப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நேரத்திலும் உம்முடைய சத்தத்தை நான் அசட்டை பண்ணாதபடிக்கு உமக்கு கீழ்ப்படிந்து நடக்க, ஆண்டவரே உமக்கு கீழ்ப்படிந்து நடக்க இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே. நீர் என்னை நடத்துவீர் என்று நான் முழு முழு இருதயத்தோடு உம்மை நம்ப கிருபை பாராட்டுங்க ஆண்டவரே. என்னை போஷித்து என்னை காப்பாற்றி ஒவ்வொரு நாளும் கரம் பிடித்து என்னை நடத்துங்க ஆண்டவரே. நீர் என் மேய்ப்பராய் இருந்து என்னை வழி நடத்தும் பாதுகாத்தருளும். 100க்கு 100 உம்மையே நம்பி இருக்கிறேன் ஏசப்பா என்று இந்த நேரம், இந்த வேளை, இந்த செய்தியை கேட்டு ஜெபிக்கிற இவர்களையும் இவர்கள் குடும்பங்களையும் எங்கள் மேய்ப்பராகிய ஆண்டவர் இவர்கள் தாழ்ச்சி அடையாதபடி ஆசீர்வதித்து உயர்த்துவீராக என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, அல்லேலூயா.